கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, புதிய நாள், புதிய கால வேளைக்காய் கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை நியாயாதிபதிகள் ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். எனக்கு ஒரு ஆசீர்வாதம் தர வேண்டும். Give me a blessing. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகளை வைத்து ஒரு சில நிமிடங்கள் மாத்திரம் கர்த்தருடைய வார்த்தையை நாம் கேட்டு இந்த நாளையும் நம்மையும் கர்த்தருடைய கரத்திலே நாம் ஒப்பு கொடுப்போம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்முடைய ஆண்டவர் ஆசீர்வதிக்கிற ஆண்டவர். நம்ம ஆண்டவரிடத்தில் எதெல்லாம் கேட்கிறோமோ அதை ஆண்டவர் நமக்கு தருவதற்கும் ஆசீர்வதிப்பதற்கும் கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். காரணம், ஆண்டவர் இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது தான் கர்த்தருக்கு பிரியம் என்பது நம்ம எல்லாருமே வேதத்தில் படித்திருக்கிறோம், அறிந்திருக்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். இந்த வார்த்தைகளை அக்சாள், காலேபுடைய மகள், தன்னுடைய தகப்பனாரை பார்த்து கேட்கிறாள், எனக்கு ஒரு ஆசீர்வாதம் தர வேண்டும், வறட்சியான நிலத்தை எனக்கு தந்தீர், நீர்ப்பாய்ச்சலான நிலங்களையும் எனக்கு தர வேண்டும் என்றாள். அப்பொழுது காலேப் மேற்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் அவளுக்கு நீர்ப்பாய்ச்சலான நிலங்களை கொடுத்தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஒரு சரீர பிரகாரமான தகப்பன் மகளுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு ஆர்வமாக இருப்பார் என்று சொன்னால், நம்முடைய பரம தகப்பன் எந்த அளவிற்கு நம்மை ஆசீர்வதிப்பதற்கு நல்லவராக இருக்கிறார். காலேப் தன்னுடைய மகளை திருமணம் செய்து கொடுக்கும் பொழுது அவளுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு வறட்சியான நிலம், ஆக மொத்தத்தில் அவளுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு நிலம், இடத்தை கொடுத்திருக்கிறார். அதற்கு அவளுடைய மகள் தன் தகப்பனை பார்த்து, எனக்கு நிலம் கொடுத்துருக்கிறீங்க, அந்த நிலம் எப்படி வறட்சியான நிலத்தை எனக்கு கொடுத்துருக்கிறீங்க, வறட்சியான நிலத்தை கொடுத்தது போல நீர்ப்பாய்ச்சலான நிலங்களையும் எனக்கு தர வேண்டும் என்று சொல்கிறான். காலேப் மறுப்பேதும் சொல்லாமல் அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றி கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நல்ல ஒரு ஒரு நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தையும் கொடுத்தான். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்று இந்த கால வேளையிலும் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து, ஒருவேளை நீங்கள் ஆசீர்வாதத்தோடு கூட இருக்கலாம், நீங்கள் எதிர்பார்க்கிற ஆசீர்வாதம் இன்னும் பெற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கலாம். வானத்திற்கு பூமிக்கும் அதிகாரமுள்ள இயேசுவின் நாமத்தினாலே உங்களுடைய வாழ்க்கையில் இன்றைக்கு நீங்கள் எதிர்பார்க்கிற அற்புதங்கள் பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தினாலே நடைபெறுவதாக, கிடைப்பதாக என்று சொல்லி கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி. காலேப் தன்னுடைய மகளுடைய அக்ஷால விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு அவனுடைய எண்ணங்கள் இருக்குமேயானால், எங்களுடைய பரம தகப்பன் நீர் எங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு எங்கள் தேவனாய் கர்த்தர் எவ்வளவு உண்மையும் நீதி உள்ளவருமாய் இருக்கிறீர் என்பதை அறிந்து உம்மை துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். ஆண்டவர், இந்த ஜெபத்தை என்னோடு இணைந்து செய்கிற சிறு பிள்ளைகள், பெரியவர்கள், முதியவர்கள், வாலிபர்கள், கன்னியர்கள், பரிசுத்தவான்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாய் தங்குவதாக. வாழ்ந்திருக்க, சுகித்திருக்க, கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பரிபூர்ணமான வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தினாலே வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas. WhatsApp nine three four five three five three seven three zero. May Jesus bless you all. Amen. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நேற்றைய தினத்தினுடைய யாழ்ப்பாணம் பகுதியில் நடந்த போதகர் கருத்தரங்கை ஆண்டவர் ஆசீர்வதித்து ஏறக்குறைய நூற்றி இருபது பேர் பக்கமாக கலந்து கொண்டார்கள். ஒவ்வொரு தேவனுடைய ஊழியக்காரர்களும் ஆண்டவருடைய சமூகத்திலே அழுது ஜெபித்தது தேவனுடைய ஒரு பிரசன்னத்திற்குள்ளே கொண்டு வருவதற்கு ஏதுவாக அமைந்து அந்த தேவ பிரசன்னத்திற்குள்ளே ஒவ்வொரு தேவ ஊழியக்காரர்களையும் வழி நடத்திற்று. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அவங்களுடைய ஜெபங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதுமாக அங்கிருந்து நாங்கள் இப்பொழுது மன்னார் என்கிற அடுத்த மாவட்டத்திற்கு போதகர் கருத்தரங்கு நடத்துவதற்காக கடந்து வந்திருக்கிறோம். இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை இன்றைக்கு நடைபெறுகிற மன்னார் மாவட்டத்தில் நடைபெறுகிற போதகர் கருத்தரங்கை கர்த்தர் ஆசீர்வதிக்க உங்களுடைய ஜெபங்களை ஜெபியுங்கள். கர்த்தர் மையப்படுவதாக. ஆமென்.